மூட்டுவலி பலரின் முக்கிய கவலையாக உள்ளது. மூட்டுவலி ஏற்பட்டால் அந்த வலியை உடனடியாக குறைக்க சில விஷயங்களை செய்யலாம். மூட்டுவலிக்கு பல காரணங்கள் உள்ளன, அதற்கேற்ப சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். ஆனால் வலியால் நடக்க கடினமாக இருந்தால், கால் மிகவும் விரைப்பாக உணர்ந்தால் சில எளிய விஷயங்களை செய்யலாம். முதலில் மூட்டு வலிக்கான காரணங்கள் என்னவென்று பார்ப்போம். ஆர்த்ரைடிஸ் போன்ற நிலைகளைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆயுர்வேதத்தில் இவை வாத நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வாத நோய்கள் என்பது ஆமவாதம், முடக்குவாதம், சந்திவாதம், கீல்வாதம் மட்டுமல்ல வாத தோஷம் அதிகரிக்கும் அல்லது சமநிலையற்ற அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கியது. உதாரணமாக பக்கவாதம் ஒரு பக்கம் செயலிழந்து போகும் நிலை, பெல்ஸ் பால்சி போன்ற முகத்தின் ஒரு பக்கம் செயலிழக்கும் நிலை, ருமாட்டாய்டு ஆர்த்ரைடிஸ் ஆமவாதம், ஆஸ்டியோ ஆர்த்ரைடிஸ் சந்திவாதம், தேய்மானம் யூரிக் அமிலம் அதிகரிப்பதால் வரும் வலி, ரத்தவாதம் போன்றவை அனைத்தும் வாத நோய்களில் அடங்கும். குறிப்பாக மழைக்காலத்தில் வாதம் அதிகரிக்க வாய்ப்பு அதிகம், ஏனென்றால் குளிர்ச்சி வாதத்தின் எதிர்குணமாகும். எனவே குளிர்காலத்தில் மருத்துவர்கள் ஆமவாத நோயாளிகளிடம் உடலை நன்கு மூடும் ஆடைகளை அணியவும், கைகளிலும் கால்களிலும் சாக்ஸ் பயன்படுத்தவும், முழங்கால்களை மூடும் தடிமனான ஆடைகளை அணியவும் அறிவுறுத்துகிறார்கள். இது குளிரின் வெளிப்பாட்டை குறைக்க உதவும். ஆமவாதம் ஒரு சிக்கலான நிலை, ஏனென்றால் அது வந்தால் நீண்ட காலம் நீடிக்கும். சிகிச்சைக்கு சிறிது காலம் எடுக்கும். ஆனால் யூரிக் அமிலம் அதிகமாகவோ அல்லது இரத்தவாதமாகவோ இருந்தால் உணவு முறையில் மாற்றங்கள் செய்வதன் மூலம் விரைவில் குணப்படுத்த முடியும். சந்திவாதத்தின் நிலையும் அப்படித்தான். அதிகப்படியான உடல் எடையை குறைப்பது மூட்டுவலியை குறைக்க மிகவும் உதவியாக இருக்கும். மூட்டுவலிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று தேய்மானம். இது பொதுவாக 55 முதல் 60 வரை வயதுக்கு மேல், குறிப்பாக பெண்களிடமும் ஓய்வில்லாமல் வேலை செய்பவர்களிடமும் விவசாயம் செய்பவர்களிடமும் அதிகமாக காணப்படுகிறது. தேய்மானம் ஏற்பட்டால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை போன்ற சிகிச்சைகளை தவிர்க்க மீதமுள்ள எலும்புகளுக்கும் குருத்தெலும்புகளுக்கும் வலிமை தரும் கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். வைட்டமின் டி உடலில் உறிஞ்சப்படுவதற்கு முட்டை, மீன், கீரைகள், நட்ஸ் ஆகியவற்றை சாப்பிடுவது நல்லது. அசைவ உணவுகள் வைட்டமின் டி உறிஞ்சுதலை வேகப்படுத்தும். சைவ உணவு உண்பவராக இருந்தால் சைவ புரதங்களை கவனமாக சாப்பிட வேண்டும். தேய்மானம் ஏற்பட்டால் நடப்பதை குறைக்கவும், ஓய்வெடுக்கவும், எடை தூக்குவதை தவிர்க்கவும், சமமான இடங்களில் மட்டும் நடக்கவும். சந்திவாதம் இருந்தால் தினமும் 10 முதல் 15 வரை நிமிடங்கள் நடப்பதில் தவறில்லை. வலி இருக்கும்போது காலை உயர்த்தி வைத்து ஓய்வெடுக்கவும். முழங்காலில் பேண்டேஜ் கட்டுவது வலிமை தரும். ஐஸ், ஹாட் கம்ப்ரஸ் ஆகியவற்றை மாறி மாறி பயன்படுத்தலாம். ஆமவாதத்தில் முதலில் சிறிய மூட்டுகள் பாதிக்கப்பட்டு பின்னர் பெரிய மூட்டுகளுக்கு பரவும். இது குருத்தெலும்பை பாதித்து கடுமையான வலிகாலையில் விரைப்பு காய்ச்சல் ஆகியவற்றை ஏற்படுத்தும். யூரிக் அமிலம் அதிகமாக இருந்தால் கால் விரல் பகுதியில் வலிதரையில் கால் வைக்க கடினம் போன்றவற்றை அனுபவிக்க நேரிடும்.
எண்ணெய் மசாஜ் தேய்மானம் உள்ளவர்களுக்கு எலும்புகளுக்கு வலிமை அளித்தாலும் தேய்மானத்தை மாற்ற முடியாது. ஆனால் ஆமவாத நோயாளிகள் மசாஜ் செய்யக்கூடாது, ஏனென்றால் அது நிலையை மோசமாக்கும். ஜானுபஸ்தி, எண்ணெய் தேக்கி வைத்தல் போன்ற ஆயுர்வேத சிகிச்சைகள் மூட்டு வலியையும் வீக்கத்தையும் குறைக்க உதவும். RA கார்னியான்டி CCBE.SR ஆகியவற்றை சரிபார்த்து அழற்சியை புரிந்து கொண்டு மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். அதிக எடை உள்ளவர்கள் எடையை குறைக்க முயற்சிக்க வேண்டும், ஏனென்றால் எடை அதிகமாக இருந்தால் மூட்டுக்குச் சுமை அதிகரிக்கும். உணவை கட்டுப்படுத்தவும், பால், பாதாம், வால்நட், வேர்க்கடலை ஆகியவற்றை பழக்கமாக்கிக் கொள்ளவும். வைட்டமின் டி, கால்சியம் குறைபாடு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தினமும் எண்ணெய் மசாஜ், இரட்டை கொதிகலன் முறையில் சூடாக்கிய எண்ணெயை பயன்படுத்தி மசாஜ், இளம் சூடான நீரில் குளிப்பது போன்றவற்றை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். 30 வயதுக்கு மேல் தினமும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடலின் இரத்த ஓட்டத்தையும் இளமையையும் நிலைநிறுத்த உதவும். தினமும் ஒரு கப் தேங்காய் சாப்பிடுவது எலும்புகளுக்கு நல்லது. மூட்டுவலி அல்லது மூட்டுப் பிரச்சினைகள் உள்ளவர்கள் தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். இந்த வீடியோவில் கூறப்பட்ட விஷயங்கள் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. உடல்நலப் பிரச்சினைகளுக்கு எப்போதும் ஒரு தகுதியான மருத்துவரை அணுக வேண்டும். உங்களுக்கு இந்த தலைப்பு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள்.